ஸோ பொதுவாக எல்லா வீடுகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசரில் வந்து கறியை வச்சுருப்போம். அதை எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். ஸோ அந்த ஃப்ரீசரில் இருக்க கறி என்னான்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் நாள் ஆனதுக்கு பிறகு ஸோ அதை வந்து எடுக்க முடியாமல் நல்லாவே ஃபுல்லாக ஐஸ் கட்டி ஆயிரும்.
பக்ரீத் முடிஞ்சு 15 நாள் ஆகி போச்சு.
அதை எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கத்தி இதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணுவாங்க.
இன்னைக்கு கறி மூடியாமல் எவ்வளோ கறி இருக்குது,
ஸோ இந்த ஃப்ரீசரில் இருக்க கறியை எப்படி எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் ஃப்ரீயாக எடுக்க போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஃபுல்லாக கறியாக தான் இருக்குது.
ஸோ எங்கள் வீட்டில் இருக்க ஃப்ரீசரில் இருக்க இந்த கறியை பார்த்திங்கன்னா, இந்த பக்ரீத் வந்தனால இந்த பக்கத்தில் இருக்க சொந்தம் பந்தம் அப்படியே ஃப்ரெண்ட்ஸு அப்படியெல்லாம் கொடுத்த கறியை ஸோ ஃப்ரீசரில் வச்சுருந்தோம். ஃப்ரீசரில் வச்சுருந்த கறி பயங்கரமாக வந்து கெட்டி ஆயிடுச்சு. ஸோ ஃபுல்லாகவே ஐஸ் கட்டி ஆயிடுச்சு. அதை எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டோம், முடியல. அதுக்கப்புறம் இந்த கத்தி இதெல்லாம் வச்சு தட்டி தட்டி அந்த ஐஸ் கட்டியெல்லாம் தட்டி விட்டு ஸோ எடுத்து ட்ரை பண்ணி பார்த்தோம். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, இந்த மாதிரி கத்தியெல்லாம் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது, அப்போ ஃப்ரீசரில் அந்த இதில் ஓட்டை விழுந்துடும், அப்போ கேஸெல்லாம் லீக் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
இதுக்கு சிம்பிளான ஒரே வழி, இதை ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிட்டா கொஞ்ச நேரத்தில் அது உருகிடும்.
பொதுவாகவே ஃப்ரீசரில் வச்சுருக்க கறியை ஒரு 2-3 நாளைக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்வாங்க.
இதை கொதிக்கிறேன், இதை ஊற்றிக்கிட்டே
ஸோ அது இந்த பக்ரீத் டைம்லாம் வந்துருச்சுன்னா கிட்டத்தட்ட 10 நாளைக்கு 20 நாளைக்கெலாம் அந்த கறி இருக்கும் ஃப்ரீசரில். ஸோ ஒவ்வொரு பொட்டணமாக எடுத்து யூஸ் பண்ணாலும் கரெக்டாக அது ஒரு 20 நாளைக்கு மேலேலாம் அந்த கறி இருக்கும் எங்கள் வீட்டில். சரி, ஓகே, இந்த ஃப்ரீசரில் இருக்க கறி எப்படி ஈஸியாக எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் ஃப்ரீசரை வந்து ஆஃப் பண்ணி விட்ருங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டம்ளரோ இல்லை 2 டம்ளரோ சுடுதண்ணி வச்சு, ஸோ ஒரு மீடியமான சூட்டில் சுடுதண்ணி வச்சு, அதுக்கப்புறம் அந்த சுடுதண்ணியை கொண்டு போய் ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த கறி இருக்கிற பக்கத்துலேயே இந்த ஐஸ் கட்டி மேலே ஊற்றுனீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துலேயே அந்த ஐஸ் கட்டிலாம் வந்து உருக ஆரம்பிச்சிடும்.
சுட சுட கொஞ்சம் தண்ணியை கொண்டு வந்து மேலே ஊற்றுனா
ஸோ உருகுனதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே எடுத்துடலாம். ஸோ இது வந்து பெஸ்ட்டு மெத்தடு. நீங்கள் சிரமப்படாமல் கஷ்டப்படாமல் இந்த உள்ளே இருக்க கறியை பூராத்தையும் நீங்கள் எடுத்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோ ஃபுல்லாக கறியாக தான் இருக்குது.
மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.